சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் புதுப்படங்களுக்கு பூஜை போடும் போதே அதோட சாட்டிலைட் உரிமையை டிவி சேனல்கள் போட்டி போட்டுட்டு வாங்கி குவிச்சன. அதுல சன் டிவியோட போட்டி போட முடியாம மத்த சேனல்கள் திணறுச்சு. இந்த நிலையில தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் சன் நிர்வாகத்துக்கு குடைச்சல் கொடுத்ததால பதிலுக்கு சாட்டிலைட் ரைட்ஸ் வாங்குறது நிறுத்துச்சு சன் டிவி. அதுக்கு பிறகு எப்பேற்பட்ட படமா இருந்தாலும் ரிலீஸ் ஆகி அதோட தலையெழுத்து தெரிஞ்ச பிறகே வாங்குவோம்னு வேடிக்கை காட்ட தொடங்குச்சு சன் டிவி. மத்த சேனல்களும் சாட்டிலைட் ரைட்ஸ் விஷயத்துல அடங்கி வாசிக்க ஆரம்பிச்சது. அதனால தயாரிப்பாளர்கள் மொழி பிதுங்கி போனாங்க. இப்படியான சூழ்நிலையில தான் சமீப காலமா முன்னணி நடிகர்களின் படங்கள் சாட்டிலைட் ரைட்ஸ் வாங்குறதுல சன் டிவி தீவிரம் காட்டிட்டு வருது. சமீப காலமா முன்னணி நடிகர்களின் படங்களை சாட்டிலைட் ரைட்ஸ் வாங்குறதுல சன் சன் டிவி தீவிரம் காட்டிட்டு வருது. பொன்ராம் டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிக்கிற புதிய படம், நயன்தாராவோட அறம், பிரபுதேவாவோட குலேபகாவலி, செல்வராகவன் டைரக்ஷன்ல சந்தானம் நடிக்கிற மன்னவன் வந்தானடி, சிபிராஜோட சத்யா ஆகிய படங்களோட தொலைக்காட்சி உரிமையை சமீபத்துல வாங்க குவிச்சிருக்கு சன் டிவி. இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்? அமேசான், ஹாட்ஸ்டார், நெட்ஃபிளிக்ஸ் வழியில சன் நெக்ஸ்ட்ங்கிற மொபைல் செயலி மூலம் டிஜிட்டல் உலகில அடியெடுத்து வச்சிருக்கு சன் டிவி. sun next மூலம் சன் நெட்வொர்க்ல ஒளிபரப்பாகிற நாடகங்கள் மற்றும் திரைப்படங்களை மாசம் ஐம்பது ரூபாய் கட்டணத்துல பார்க்க முடியும். அசுர வளர்ச்சி பெற்று வரும் அமேசானுக்கு போட்டியா சன் நெக்ஸ்டை வளர்க்கறதுக்காக இப்ப பெரிய படங்களோட சேட்டிலைட் ரைட்ஸை வாங்குறதுல சன் டிவி தீவிரம் காட்டிட்டு வருது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.